வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி திருப்பதி கார்டனில் ரெண்டு பிளாட்டு, வடக்கு பார்த்த பிளாட்டு, மூன்றரை சென்ட் மூன்றரை சென்ட், செம்மண் பூமி. பாறை வந்து உங்களுக்கு மேலேயே வந்துடும், ஒரு மூணு அடியிலேயே பாறை வந்துடும். நல்லா அருமையான இடத்துல டோட்டலாக ஏழு சென்ட், மூன்றரை சென்ட் மூன்றரை சென்ட் ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது வெங்கடேஸ்வரா கார்டன், வெங்கடேஸ்வரா கார்டனுக்கு பின்னாடி வரும் இது திருப்பதி கார்டன். எலேசனல் ரோடு, அந்த பத்மநிலைய கல்யாண மண்டபத்துக்கு பின்னாடி வெங்கடேஸ்வரா கார்டன், அதுக்கு அடுத்து வந்து கொஞ்சம் தள்ளி திருப்பதி கார்டன் வரும். அந்த இடத்துல தான் இந்த ரெண்டு பிளாட்டு இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் மூணே முக்கால் லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட் மூணே முக்கால் லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக ரெண்டு பிளாட்டு இருக்குது. டோட்டலாக ஏழு சென்ட் இருக்குது. Thank you.